ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாருங்க, வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பூசியாச்சு. நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தண்ணி மாதிரி தான் வந்து சுண்ணாம்பு வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா பத்து பத்தா செவுத்துல வந்து பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, க்ளீன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு சாமி ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வச்சாச்சு. சவுண்டை குறை சுகாஸ். ரொம்ப க்ளீன் பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே எங்களால் முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் நாலு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் காலையில் சாப்பா காலையில் வந்து தோசை, இப்போ தான் சாப்பாடு சாப்பிட்றோம். ஈவினிங் நாலு மணி ஆயிடுச்சு. வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணியாச்சு. நீ பொருளெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணோம்னா வேலை முடிஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து மதிய சாப்பாடே சாப்பிட்றோம். இங்கே பாருங்க என்ன சாப்பாடுன்னு, பருப்பு குழம்பு, எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரசம்.
நான் சின்ன வயசுலேருந்து அந்த ரசம் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த ரசத்துலேயே தான் நான் உயிர் வாழ்ந்துட்டுருக்கிறேன். இருத்த தண்ணி ரசம், இருத்த தண்ணி ரசம்.
இங்கே காட்டுமா எங்க காட்டிட்டு. ஆமாம், காய் வச்சு ரசம் வைக்கிறதுக்காக டைம் இல்லை. பருப்பு குழம்பு கேட்டதுனால பருப்பு குழம்பு வச்சாச்சு. இப்போ வந்து சாப்பிட்டு பொருளெல்லாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி உள்ளே எடுத்து வைக்கணும். பாதி க்ளீன் பண்ணி இருக்குது, பாதி க்ளீன் பண்ணாமல் இருக்குது. எல்லாம் எடுத்து உள்ளே அரேஞ்ச் பண்ணணும். மற்ற வேலையெல்லாம் முடிஞ்சு, ஒரு வீடு முடிஞ்சு. நாளைக்கு தான் வந்து அந்த வீடு கை வைக்கணும். இப்போ வந்து ஓவர் டயர்ட் ஆயிடுச்சு. இதுக்கே வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு மணி ஆயிரும் நினைக்கிறப்ப அஞ்சு மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டு ரெடி பண்ணுறதுக்குள்ள டைம் ஆயிரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடு எப்படி நீட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நீ ஆகாத பொருளெல்லாம் வச்சுட்டு ஆகிற பொருளை மட்டும் தொடச்சு உள்ள வை சுத்தம் பண்ணி வைக்கணும். ஓகே, இப்போ வந்து
உட்காரக்கும் கூட இடம் இல்லைங்க நண்பர்களே. அவ்வளோ பொருளுங்க. வாச வாசல் திண்ணை எல்லாம் ஃபுல்லாக பொருளுங்க. இது இனி எடுத்து உள்ளே அடுக்கிட்டோம்னா ஒரு வழியாக நிம்மதியாக இருக்குது.
ஆமா, வீடு ரொம்ப ஹைட்டுங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வீட்டுக்கு
கொஞ்சம் ஹைட் கம்மியா இருந்தா சீக்கிரம் பூசிருப்போம். ரொம்ப ஹைட்டு,
ரொம்ப கை கால் வலி ரொம்ப வலிக்குதுங்க நண்பர்களே. ஆள் விட்டு பூசலாம். ஆனால் அவங்க அந்த மேலே பார்த்தீங்கன்னா அந்த காலத்து செவுரு ஒன்றரை முழ செவுருங்க ஒரு செவுரு. அது ஒரு ஆள் படுத்தே ஒரு ஆளே படுத்து தூங்கலாங்க.
அகலம் வந்து இந்த அளவுக்கு இருக்குதுங்க.
அந்த அது மேலே இருக்கிற தூசு துப்பெல்லாம் சரி வர அடித்து கூட்டி க்ளீன் பண்ணுறாத கொஞ்சம் அரை குறையா பண்ணுறதுனால எனக்கு நானே இப்போ காலையிலேருந்து நானும் பொண்ணும் இப்போ பையனும் எங்கள் பேரனும் ஹெல்ப் பண்ணுச்சு.
ஆமா
ரொம்ப டயர்டுங்க நண்பர்களை. இப்போ தான் சாப்பிட்றா. வாங்க சாப்பிட்லாம் வாங்க.
ஆமா, சக்தி இருந்தா ஏதோ கொஞ்சம் வேலை முடிஞ்சிருக்கு. இல்லைங்கிறதுனால வேலைக்கு போயிட்டாங்க. அதனால நாங்களே இனி எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. வாங்க சாப்பிடலாம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். அரேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் காட்டுறேன்.
ஏன்னா அந்த பொருள்கள் மேலே இருக்கிற படிஞ்சிருக்கிற தூசுகளை இங்கே கழுவி கமுத்தி என்ன இன்னும் வேலை ஓவர் தாங்க.
ஆமா,
என்ன பண்ணுறது, வீடு பூசுறதுனால இப்படித்தான் இருக்கும். வருஷத்தில் ஒரு டைம்
நீட்டா வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் ஹோம் டூர் போடுறேன்.
வருஷத்தில் ஒரு டைமு தை நோம்பிக்கு ஏதாவது நோம்பிக்கு பூசுவாங்க. நாங்கள் வந்து எனக்கு வந்துங்க டைமே இல்லைங்க இந்த க விடுமுறை நாளில்.
அதுவும் இல்லாம ஆராதனை குட்டி வச்சுட்டு பூச முடியாது, ரொம்ப டஸ்டா இருக்கு, குழந்தைங்களை வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லி அப்படியே தள்ளி தள்ளி போட்டு டைமும் இல்லாம போச்சு, எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க, டைமே இல்லை. இப்போ குழந்தை பிறந்ததுக்காக பூசுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து வீடு எப்பவும் பூச மாட்டோம், வலிச்சு தான் விடுவோம். அதுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லைங்க. இப்போ வந்து ரொம்ப டஸ்டா இருக்குது. இந்த வருஷம் எங்க அம்மாளுக்கு ஒரு அஞ்சு நாள் லீவ் கொடுத்துருக்கறனால வந்து வீடு பூசுறோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
அந்த நாளில் உருப்படியாக நான் வீட்டை க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப எனக்கு பார்த்தா நீட்டாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்குங்க. அதனால் பண்ணிகிட்ருக்குறேங்க நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். மலர்
பசிக்குது, நான் போய் சாப்பிட்றேன். அடுத்த வீடியோ அரேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாய்.
ஆமாம், வணக்கம்.